om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில ராஜயோகம் வந்து சேரப்போகுது. நீயே சற்றும் எதிர்பாராத அளவுக்கு பல சந்தோஷமான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் என்னுடைய உருவத்தை தொடச் சொன்னேன் என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதும் தோல்வி அடைஞ்சா யாருமே அவ்வளவு சுலபமாக தோல்விக்கு தான் தான் காரணன்றதை ஒத்துக்க மாட்டாங்க. தோல்வி வரும்போதெல்லாம் ஒரு சிலர் அவன் காரணம் இவ காரணம்னு அடுத்தவங்கள சொல்லி தப்பிக்க தான் பார்ப்பாங்களே தவிர உண்மையிலேயே தன்னுடைய தோல்விக்கு காரணம் தான் தான் என்பதை ஒத்துக்கொள்ளும் பலம் இங்கு எல்லாருக்கும் இருப்பதில்லை. ஆனா பல சமயங்கள்ல பல பேருடைய வாழ்க்கையில தப்பு நடக்கிறதுக்கும் தோல்விக்கும் காரணமே அவர்களுடைய பலவீனமாகத்தான் இருக்குது. முதல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா அந்த குற்றத்தை அந்த பழியை தூக்கி அடுத்தவங்க மேல போடாம அந்த பிரச்சனைக்கு அந்த தீர்வுக்கு என்ன செய்யணுன்றதை யோசிச்சினா தீர்வை தேடும் மனிதன் கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னேறுவான். உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் முருகனும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தருவேன். கெட்ட பழக்கங்கள் உள்ள நண்பர்கள் வாழ்க்கையில அழிஞ்சு போயிடுவாங்க. ஆனா நல்ல நண்பர்கள் உன்னை உயர்த்துவார்கள் என் செல்வமே. எப்போதுமே நீ யார்கிட்ட பழகுறங்கிறத பொறுத்து தான் அது உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் விஷயமாக இருக்கும். எல்லாரிடமும் அளவோட பழகு. தேவைக்கு மேல நீ ஆசைப்பட்டினா அது உன் மன அமைதியை போக்கிவிடும். எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற அந்த பேராசை ஒருபோதும் நிறைவான வாழ்வை தராது. இருப்பதே போதுமென்ற மன திருப்தியோடு உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் நீ செய்யும் போது அது உனக்கான நிம்மதியை வரவழைக்கும். என்னால் முடியாது, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லைன்னு நீ ஒருபோதும் எதிர்மறையாக சிந்திக்காதே. இந்த எதிர்மறை சிந்தனைகளே உன் வாழ்க்கையை அழிச்சிடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் என்னால் முடியும், எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற நேர்மறை சிந்தனைகள் கொண்ட பிள்ளையாக இரு. நேர்மறை சிந்தனைகள் கொண்டவர்கள் தான் கஷ்டங்களை கூட வாய்ப்பாக மாற்றிக்குவாங்க. வெற்றி பெறுவதற்கு உழைப்பும் தன்னம்பிக்கையும் பொறுமையும் தேவை. ஆனால் அதே சமயம் சோம்பலும் பயமும் கோபமும் பொறாமையும் கெட்ட பழக்கங்களும் போன்ற எதிர்மறை மனப்போக்குகளை நீ தவிர்க்கணுமே செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரணத்துக்காகவும் கெட்ட பழக்க வழக்கங்களை உனக்குள்ள வச்சுக்காத. பொறுமையோடு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. வெற்றி பெறும் மனிதன் என்ன செய்கிறான்னு பார்க்கறதுக்கு பதிலாக தோல்வி அடையும் மனிதன் என்ன தவறு செஞ்சான்றதை நீ கற்றுக்கும் போது அந்த தவறை செய்யாம தவிர்த்து நீ வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஒரு மனிதன் தோக்குறதுக்கும் அவன் வாழ்க்கையில வீழ்ந்து போவதற்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கும் என்ன காரணன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்ய தயாராகு.
இந்த murugan உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக வெற்றியுடையதாக மாற்றத்தான் போறேன். ஆனால் எல்லா வெற்றிகளும் ஒரே நாளில் கிடைச்சிடாது. ஒரே நாளில் எல்லா விஷயங்களும் சரியாகி விடாதல்லவா? ஒவ்வொரு நாளும் உனக்காக அனைத்து விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சரி செஞ்சு உனக்கு பெரிய மாற்றங்களையும் வெற்றிகளையும் கொண்டு வரத்தான் போறேன். அதிகாலையில் சீக்கிரம் எழுவதின் மூலமாக அந்த நாள் உனக்கு சுறுசுறுப்பான நாளாக, புத்துணர்ச்சியை தரக்கூடிய வெற்றிகரமான நாளாக இருக்கும். அதிகாலையில் அமைதியாக உட்கார்ந்து உன்னுடைய சிந்தனையை நீ தெளிவாக செய்யும் போது அதற்கான வெற்றியும் சக்தியும் கூட மிக பெருசாக உனக்கு அமையும். எந்த வேலையையும் சரியான நேரத்தில் முடிப்பவனே எப்போதும் நம்பகத்தன்மையை பெறுவான். நீ எப்போதும் ஒரு வேலையன்னு எடுத்துக்கிட்டினா அதை சரியா சிறப்பாக பொறுப்பாக செஞ்சு முடிச்சிடணுமே செல்வமே. உன்னுடைய நேர்த்தியான நல்ல பழக்கம் கண்டிப்பாக உன் மேல மரியாதையை உருவாக்கும். தினமும் கொஞ்ச நேரமாவது நேரம் ஒதுக்கி நல்ல புத்தகங்களை படிப்பதன் மூலமாக நல்ல சிந்தனைகள் உனக்குள்ள வரும். ஒரு படிப்பு தான் மனசை வளர்க்கும். ஒரு நல்ல சிந்தனை தான் உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். அதனால எப்போதும் மனசை புது புது விஷயங்கள்ல செலுத்து. ஆரோக்கியம் இல்லாமல் ஒரு மனிதனுக்கு வெற்றி சாத்தியம் இல்லை என் செல்வமே. உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டினா மனசும் வலிமையாக இருக்கும் அல்லவா? தினமும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பாக இன்னைக்கு நான் நல்லது என்ன செஞ்சேன், எந்த இடத்துல யாருக்கு என்ன தப்பு செஞ்சேன்னு யோசி. தினமும் ஒவ்வொரு நாளும் நீ சுய பரிசோதனை செய்து கொள்ளும்போது அது உன் வாழ்வில் இருக்கும் தவறுகளை திருத்தி சரியை மேம்படுத்தி உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி காட்டும். தினமும் எல்லார்கிட்டையும் நல்ல வார்த்தைகளை நீ பேசும்போது அது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும். குறைஞ்சபட்சம் தினமும் ஒரு புது விஷயத்தையாவது கற்றுக்கோ. நீ கற்றுக்கிட்ட அறிவு தான் உன் வெற்றிக்கான ஆயுதமாக அடையாளமாக இருக்க போகுது. தினமும் இன்றைய நாளுக்காக எனக்கு கிடைத்தவர்களுக்காக என் வாழ்க்கைக்காக நன்றின்னு சொல்ல பழகு. உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றியுணர்வு கொண்ட உன் மனம் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கும் என் செல்வமே. அது மட்டும் இல்லாமல் நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்றதுக்காகவே உனக்கு தேவையான அனைத்தையும் செய்வதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கென ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கான வேலைகளை செய்ய பழகு. சிறிய இலக்குகள் சேர்ந்து உனக்கு மாபெரும் வெற்றிகளை உருவாக்கும். தினமும் கொஞ்ச நேரம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அமைதியாக அமர்ந்து யோசிக்க பழகு. அது உன்னுடைய மன அழுத்தத்தை குறைச்சு உனக்கு நல்ல சிந்தனையையும் தெளிவையும் கண்டிப்பாக கொடுக்கும் என் செல்வமே.
வாழ்க்கையில எல்லா வெற்றி பெற்றவர்களும் பிறப்பிலேயே வித்தியாசமானவர்களாக பிறக்கல. எல்லாரும் சாதாரண மனிதர்களாக பிறந்து அவங்களுக்குள்ள நல்ல சிறப்பான குணங்களை வச்சுக்கிட்டு விடாம முயற்சி செய்ததின் பலனாகத்தானே வெற்றியாளர்களாக உருவாயிருக்காங்க. நீயும் மனசு வச்சினா, நீயும் முயற்சி செஞ்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் உன்னால ஜெயிக்க முடியும். வெற்றி பெற்றவர்கள் வாழ்க்கையில என்ன வேணும், என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்திருக்காங்க. அதனால ஜெயிச்சிட்டாங்க. நீ அதை சரியா புரிஞ்சுக்காம தேவையற்ற விஷயங்கள்ல கவனம் செலுத்தியதாலும் தேவையில்லாத விஷயங்களை செஞ்சதாலும் இன்னும் வெற்றி பெற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா இப்போது இந்த முருகனை நாடி வந்து விட்டாயல்லவா? என் துணையை தேடி வந்த உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் குழப்பத்தை போக்கி உன்னுடைய இலக்கை அடைவதற்கு உதவி செய்வேன். இலக்கே இல்லாமல் வாழ்வது திசை தெரியாமல் கடலில் அலைந்து திரிவது போல. உன்னுடைய இலக்கை ஒரு குறிக்கோளா வச்சுக்கிட்டு அதன் மூலமாக வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உனக்கான வாழ்க்கையில நீ சுலபமாக ஜெயிப்பதற்கும் எல்லாமே உனக்கு சாதகமாக நடப்பதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ எப்போதும் கடின உழைப்பை விடாமுயற்சியோடு கூடிய ஆளாக இருந்துவிடு. எது சுலபமா இருக்கும்னு எளிதான வழியை தேடி போகாதே. உழைப்பு இல்லாமல் வெற்றி இல்லை என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களுக்காகவும் உழைக்க தயாராகு. தோல்வியை பார்த்து ஒருபோதும் பயப்படாதே. எந்த ஒரு மனிதன் தோல்வி வரும்போது பயப்படாம தைரியமா உறுதியா நிற்கிறானோ அவன்தான் வெற்றி பெற தகுதியானவன். உன் வாழ்க்கையிலையும் உன்னுடைய தோல்விகளை தாண்டி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் கொடுக்க தான் போறேன். தோல்விதான் வெற்றியின் ஆசிரியர் என்பதை புரிந்து கொள். நீ நேரத்தை வீணடிக்காதே. ஒழுங்கான வாழ்க்கையோடு ஒழுங்கான பழக்க வழக்கங்களோட நீ உன் வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடுவதற்கு இந்த murugan வழிகாட்டியாக இருப்பேன். மற்றவங்க உன்னை விமர்சித்தாலும் நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம் என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும், குறையா பேசினாலும் நிறையாவாக பேசினாலும் என்னால் முடியுன்ற எண்ணம் மூலமாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் செஞ்சு ஜெயிக்க தயாராகு. தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்கள் வாழ்க்கையை அரை வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட ஜெயிக்கணும்னு நினைக்கிறனே கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெற முடியும். வெற்றி பெற்றவர்கள் ஒருபோதும் எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கெல்லாம் தினமும் ஏதாவது ஒன்று புதுசாக கற்றுக்கிட்டே இருப்பாங்க. நீயும் உன் வாழ்க்கையில் எனக்கு எல்லாம் தெரியும், படித்தது போதும் நினைக்காம புதுசு புதுசாக எதையாவது கற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தேடி பிடிச்சிக்கிட்டே இரு. நல்லதே உனக்கு நடக்கும்.